தலைவர் பேராசிரியர் பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா. இன்றைய தினம் குறளும் பொருளும் என்ற தலைப்பிலே ஒழுக்கமுடைமை பற்றி பேச வருகின்றார். வாருங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் 14 ஒழுக்கமுடைமை எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது உங்களோடு சில விடயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் மனிதத்தை உணர்த்துகின்ற உரைக்கின்ற நூலாகும். குறளின் பாதையிலே நடந்தால் இருளற்ற வாழ்க்கை என்றென்றும் அமைந்துவிடும். ஒவ்வொரு குறளும் உன்னதத்தை உயர்வை கொடுக்கும் குறளாகும். சில குறள்களையாவது பின்பற்றி நடந்தால் துன்பம் இல்லாத தூய வாழ்க்கை என்றென்றும் அமையும். திருக்குறள் சுருங்க சொல்லி விரிவாய் உணர்த்தும். உள்ளத்திலும் இல்லத்திலும் திருக்குறளை வைப்போம், பதிப்போம், அதன் வழி நடப்போம். அறத்துப்பால் அதிகாரம் 14 ஒழுக்கமுடைமை. மனித பிறவிக்கு ஏற்ப மனித தன்மையுடன் கடமையுணர்ந்து நடந்து கொள்ளுதல் ஒழுக்கம் உடைமை ஆகும். ஒழுக்கம் உயிரை விட மேம்பட்டதாக பாதுகாக்க வேண்டும். ஒழுக்கத்தின் சிறப்பை இவ்வதிகாரத்தில் சிறப்பாக கூறுகிறது. சொல்லிலும் செயலிலும் ஒழுக்கம் இருக்க வேண்டும், உலகத்தோடு ஒட்டொழுகுதல் வேண்டும் என்று சிறப்பித்து திருவள்ளுவர் கூறுகின்றார். இனி இவ்வதிகாரத்தில் உள்ள குறட்பாக்களையும் பொருட்களையும் சிந்திப்போம். 131வது திருக்குறள். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் சிறப்பை தருவதால் அவ்வொழுக்கம் உயிரை விட மேலானதாக போற்றி காக்கப்படும். 132வது திருக்குறள். பரிந்து ஓம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்து ஓம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கத்தை எவ்வகையிலும் கெடாதவாறு வருந்தி பேணி காக்க வேண்டும். பல வகை அறங்களையும் ஆராய்ந்து எவ்வளவு கவனமாக தேர்ந்தாலும் அவ்வொழுக்கமே துணையாக அமையும். 133வது திருக்குறள். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடைமையே உயர்குடித்தன்மையாம். ஒழுக்கம் தவறுதல் தாழ்ந்த பிறப்பாகிவிடும். 134வது திருக்குறள்.
மறப்பினும் ஒத்துக்கொளல் ஆகும் பார்ப்பான் பிறப்பு ஒழுக்கம் குன்றக் கெடும். பார்ப்பான் தான் கற்ற வேதத்தை மறந்தாலும் அதை திரும்ப ஓதி கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அவன் குடிப்பிறப்பு ஒழுக்கம் குன்றினால் கெட்டுவிடும். 135வது திருக்குறள். அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. பொறாமை உள்ளவனிடத்தில் ஆக்கம் இல்லாதது போல ஒழுக்கம் இல்லாதவனிடத்தில் உயர்வு இல்லையாம். 136வது திருக்குறள். ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து. ஒழுக்க கேட்டால் தமக்கு குல இழிவாகிய கேடு உண்டாவதை அறிந்து அறிவுடையோர் ஒழுக்கத்தில் தளரமாட்டாமல் இருப்பர். 137வது திருக்குறள். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தினால் எல்லோரும் உயர்வடைவர். ஒழுக்கம் தவறுவதால் தாம் அடையத்தகாத பெரும் பழியை அடைவர். 138வது திருக்குறள். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் நன்மைக்கு வித்தாகி விடும், வித்தாக இருக்கும். இருமையிலும் இன்பம் விளைவிக்கும். தீயொழுக்கம் எக்காலத்தும் துன்பமே தரும். 139வது திருக்குறள். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாதே தீய வழுக்கியும் வாயால் சொலல். மறந்தும் தீய சொற்களை தம் வாயால் சொல்லுதல் ஒழுக்கமுடைய உயர்ந்தோர்க்கு இயலாது. 140வது திருக்குறள். உலகத்தோடு ஒட்டொழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். உயர்ந்தவரோடு ஒட்டி வாழ்தலை கல்லாதவர் பல நூல்களை கற்றவர் ஆயினும் அறிவில்லாதவரே. ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் உள்ள குறட்பாக்களின் பொருட்களை சுருக்கமாக என் கருத்தில் பதிந்தவைகளை பதிவு செய்கின்றேன். 131வது திருக்குறள். ஒழுக்கம் உயர்வு தரும். 132. ஒழுக்கம் காத்தல் உயர்வு. 133. ஒழுக்கம் பெருமை தரும். 134. ஒழுக்கம் இழந்தால் இழிவு. 135.
ஒழுக்கம் இல்லையேல் உயர்வு இல்லை. 136. ஒழுக்கம் தவறினால் அவமானம் ஆகும், அவமானம் சூழும். 137. ஒழுக்கம் தவறினால் பழி வந்து சேரும். 138. நல்லொழுக்கம் நன்மையை விளைவிக்கும் விதையாகும். 139வது திருக்குறள். நல்லவர் நாவில் தீய சொல் இல்லை. 140வது திருக்குறள். உலகத்தோடு ஒன்றி வாழ்தல் சிறப்பு. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் மனதில் பதிப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது குறளும் பொருளும். அந்த வகையிலே ஒழுக்கமுடைமை பற்றி சிறப்பாக பேசியிருக்கின்றார் தக்கோலத்திலிருந்து பேராசிரியர், பட்டிமன்ற பேச்சாளர், விமர்சகர், எழுத்தாளர்.